வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வேலூர் மாவட்டத்தில் மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. அதுவும் ரிங் ரோடு அருகிலே மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு சதுரடி, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வீட்டு மனை டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மற்றும் ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி மிக குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. மற்றும் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியும் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா சேவூர் பஞ்சாயத்து, கரிகிரி பஞ்சாயத்து, கண்டிப்பேட் பஞ்சாயத்தில் அமைந்துள்ளது இந்த வீட்டு மனைகள். சூப்பரான லொகேஷனில் தரமான வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மிகவும் குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. வாங்கி பயன்பெறுங்கள். ரிங் ரோடு அருகிலேயே புதிதாக வரவுள்ள ரிங் ரோடு அருகில் அமைந்துள்ள இந்த வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. சூப்பரான லொகேஷனில் தரமான வீட்டு மனைகள், இயற்கையான சூழ்நிலையில் அமைந்துள்ள இந்த வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் உங்களுக்காக இந்த வீட்டு மனைகள் சூப்பரான விலையில். பாய்.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.